அனைவருக்கும் வணக்கம். கருணாநிதியின் குடும்ப கிளைகளை விட அதிகமான கிளைகளுடன் அதிகாரத்தை ருசிக்க அகோர பசியுடன் காத்திருக்கும் சசிகலா வகையறாக்கள் ஆட்சியிலும் கட்சியிலும் தலையிடவே மாட்டார்கள் என்பதை மக்கள் நம்ப வேண்டுமா? இன்றைக்கு ஆட்சி, அதிகாரம், காவல்துறை எல்லாமே சசிகலாவின் கையில் இருக்கிறது. அவரை எதிர்த்து கட்சியில் யார் பேசினாலும் ஷெரீனா மீது பாய்ந்ததைப் போல கஞ்சா வழக்கு பாயலாம், அல்லது காணாமலே போகலாம். பொதுக்குழுவை கூட்டி சசிகலாவை பொதுச் செயலாளராக மாற்றிவிட்டு ஆர்கே நகரில் அவரை ஜெயிக்கவும் வைத்து முதல்வராகவும் முடிசூட்டலாம். மக்களை அவர் சந்திக்கும் நாளில்தான் அவரது மகத்துவம் தெரியும். இரட்டை இலையை எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் இரட்டை விரலாக காண்பித்த போது ஒட்டி கிடக்கும் அடி வயிற்றிலிருந்து ஓங்கி குரல் கொடுப்பானே அப்பாவி அதிமுக தொண்டன், அவனுக்கு சசிகலாவை என்னவென்று சொல்லி இந்த கும்பிடு சாமிகள் அறிமுகம் செய்து வைக்கப் போகிறார்கள். இவர்தான் அம்மாவை 33 வருஷமாக உடனிருந்து காப்பாற்றிய சின்னம்மா என்றா? 7.5 கோடி மக்களை கொண்ட ஒரு மாநிலத்தின் முதல்வரை, 1.5 கோடி தொண்டனை கொண்ட ஓர் இயக்கத்தின் தலைவரை ஒருவருக்குமே காட்டாமல் 75 நாட்களாக மறைத்து வைத்திருந்ததும் இவர்தானா என்று யாராவது கேட்டால் அவனுக்கு சொல்வதற்கு இவர்களிடம் அதிகாரமெனும் ஆயுதத்தை தவிர வேறு ஏதாவது பதில் உள்ளதா? நன்றி.